தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் உலக போர் ஆரம்பிக்கிறதுக்கான எல்லா வேலையும் அமெரிக்காக்காரங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, என்ன சார் சொல்றீங்க, மூன்றாம் உலக போரா திரும்பவுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நான் ஒரு மூணு விஷயம் சொல்றேன். அந்த மூணு விஷயம் முடிவுல உங்களுக்கே புரியும். ஏன்னா இப்ப அமெரிக்கா ஆரம்பிச்சாங்க, அடுத்து ரஷ்யா கொஞ்சம் குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க, இஸ்ரேல் உள்ள குதிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட மூன்றாம் உலக போர் ஆரம்பிப்பதான எல்லா அறிகுறியும் தெரியுது. அது மூணு விஷயம்ல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஈரான்ல மிகப்பெரிய போராட்டம் போயிட்டு இருக்குங்க. போராட்டம் போய் ஒரு வன்முறையா வெடிக்குது. அந்த ஈரான் நாட்டு மக்கள் வந்து போராட்டத்துல குதிக்கிறாங்க. அந்த நாட்டு அதிபருக்கு எதிராக, அல் கமேனின்னு சொல்லக்கூடிய ஈரான் அதிபருக்கு எதிராக அந்த நாட்டு மக்களே போராட்டத்துல குதிக்கிறாங்க. இது என்ன சார், சும்மா 4-5 நாள் போராடுவாங்க அப்புறம் விட்டுருவாங்க, இந்த என்ன இது லடாக்ல நடந்துச்சு நேபாள நடந்துச்சு அது மாதிரி தானே கேட்டா அப்படி இல்ல. லடாக்ல நேபாள நடந்த மாதிரி சட்டத்தை மாத்துங்க, இதை கொண்டு வாங்க அதை கொண்டு வாங்க, அந்த போராட்டம் இல்ல. இந்த மக்களுக்கு விடிஞ்ச சாப்பாடு இல்ல, விடிஞ்சா வாழ்க்கை வாழ்றதுக்கு சாப்பாடு இல்ல, எதுவுமே இல்ல. அப்படிப்பட்ட மக்கள் வீட்டுல இருக்கவே முடியாம வீதிக்கு வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு ஜென்சி போராட்டம் இல்ல, ஃபேமிலி ஃபேமிலியா குடும்ப குடும்பமா வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க ஈரான்ல. ரைட்டா? அந்த ஈரான் அந்த போராட்டக்கூடிய அந்த மக்களை சுட்டு தள்ளுறாரு ஈரான் அதிபராக கூடிய அல் கமேனி. இது ஒரு முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இதுல அமெரிக்கா உள்ள நுழையுது, அதையும் சொல்றேன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இவர் பேர் தான் நிக்கோலஸ் மடுரோங்க. இவர் வந்து வெனிசுலா நாட்டோட முன்னாள் அதிபர், இப்ப இல்ல, முன்னாள் அதிபர். ஏன் அப்படின்னா இவரை வந்து நைட்டோட நைட்டா என்ன பண்றாங்க அமெரிக்காக்காரங்க அப்படின்னா, நாடு கத்திடுறாங்க, கடத்திட்டாங்க. நைட்டோட நைட்டா என்ன இது முகத்துல இதை போட்டு கத்திட்டாங்க, கத்தி அமெரிக்கா கூட்டிட்டு போயிட்டாங்க. யாரு ஒரு நாட்டோட அதிபரை இன்னொரு நாடு வந்து இரவோட இரவா வந்து கடத்திட்டு கொண்டு போயிட்டாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு சேட்டை பண்றாங்க அமெரிக்காக்காரங்க. இவரை ஏன் சார் கடத்துறாங்க, என்ன பிரச்சனை வேணும்னு சொல்லால, அது ரெண்டாவது விஷயம் பார்ப்போம். மூணாவது, இந்த ட்ரம்ப் இருக்கார்ல, யார் அமெரிக்கன் பிரசிடென்ட், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிரீன்லாந்து ஒரு நாடு இருக்கு. உலக வரைபடத்துல அட்லாண்டிக் பெருங்கடல் மேல கிரீன்லாந்து அப்படின்னு ஒரு நாடு இருக்கு. அந்த நாடை நாங்க கைப்பற்ற போறோம், அந்த நாடை வந்து ஃபுல்லா அமெரிக்கா தான் இனிமேட்டு ஆட்சி செய்ய போகுது அப்படின்னு ஒரு பூகம்பத்தை கிளப்பி விட்டுருக்காரு இந்த ட்ரம்ப். ரைட்டா? இந்த மூணு விஷயம் முடிவுல உங்களுக்கே மூன்றாம் உலக போருக்கான எல்லா சாத்தியக்கூறும் தெரியும் பாருங்களேன். நான் ஒன்னொன்னா சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், இவர் பேர் வந்து ஈரான் அதிபர், ஈரான் பிரசிடென்ட் அல் கமேனி. ரைட்டா? இவர் தான் வந்து ஈரான் நாட்டோட அதிபர். இவரை எதிர்த்து தான் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து வீதியில வந்து போராடிட்டு இருக்காங்க. அந்த லட்சக்கணக்கான மக்கள்ல இன்னைக்கு டேட்ல அபிஷியலா ஒரு 3000 பேரை வந்து சுட்டு தள்ளி இருக்காரு. 3000 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, படுகொலை அடைந்திருக்காங்க. இது அபிஷியலா. அன்அபிஷியலா 12,000 பேர் வரைக்கும் போகுது. 12,000 பேர் வந்து அன்அபிஷியலா, அபிஷியலா இன்னைக்கு டேட்ல 3000 பேர் வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க ஈரான் நாட்டுல. அதாவது அந்த போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க இந்த அதிபரால். ரைட்டா? என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஈரான் நாட்டோட ஒரு சின்ன வரலாறு தெரிஞ்சுட்டீங்கன்னு வைங்களேன், என்ன பிரச்சனைங்கிறது தெளிவா புரியும். ஈரானை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, 1979க்கு முன்னாடி ஈரானு, 1979க்கு பின்னாடி ஈரான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கலாம். 1979க்கு முன்னாடி ஈரான் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த இவருடைய ஆட்சியில இருந்துச்சு. இந்த இவர் தான் இவருடைய ஆட்சியில தான் 1979க்கு முன்னாடி வரைக்கும் ஈரான் இருந்துச்சு.
இவர் பேர் வந்து முகமது ரசா ஷா பல்லாவி இவர் பேரு. இவர் தான் வந்து 1941 ஆரம்பிச்சு 1979 வரைக்கும் சுமார் 38 வருஷம் ஈரான் ஆட்சி செய்தவர். அதாவது 79க்கு முன்னாடி வரைக்கும். இவர் வாழ்ந்த காலத்துல ஈரான் எப்படி வந்து கட்டமைப்பை உருவாக்கி இருப்பார் அப்படின்னா ஒரு நவீன கட்டமைப்பை உருவாக்கி இருப்பார். ஞாபகம் வச்சுங்க, ஈரான் வந்து ஒரு இஸ்லாமிய சமூகம் வாழக்கூடிய ஒரு நாடு, அதை ஞாபகம் வச்சுங்க, ரைட்டா? அப்படிப்பட்ட அந்த சமூகம் வாழக்கூடிய அந்த நாட்டை ஒரு நவீன கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருப்பாரு முகமது பல்லாவி. அதாவது கிட்டத்தட்ட அமெரிக்கன் கல்ச்சர், அமெரிக்கா மாதிரி ஒரு கல்ச்சர் உருவாக்கி வச்சிருப்பார். பெண்களுக்கெல்லாம் அதிக சுதந்திரத்தை கொடுத்திருப்பார். ஆணும் பெண்ணும் சமம். நாட்டு அட்மினிஸ்ட்ரேஷனு, நாட்டுல வந்து மதம் தலையிடாது, அதாவது மத சார்பிமையோட ஒரு நாடு செயல்படும். இஸ்லாமிக் சமூகம் மற்றும் இஸ்லாமியத்தில் கூடிய அந்த சட்டங்கள்லாம் வந்து நாங்க பின்பற்ற தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருந்த பேர் தான் வந்து முகமது பல்லாவி. சுமார் 38 வருஷம் ஈரானை வந்து ஆட்சி செஞ்சார். அந்த டைம்ல ஈரானை பார்த்தீங்கன்னு வைங்களேன், நீங்க நெட்ல தட்டி பாருங்க யூடியூப்ல, ஈரான் பிஃபோர் 1979 சொல்லிட்டு ஏறத்தாழ அமெரிக்கா மாதிரியே இருக்கும், ரைட்டா? அந்த டைம்ல இவரை எதிர்த்து மதம் சார்ந்த விஷயத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு தீவிரமா கடைபிடிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து இவரை எதிர்த்து போராட்டம் செய்ய ஆரம்பிச்சாங்க. குறிப்பா இஸ்லாம் சமூகம் இஸ்லாம் சட்டங்களை ஈரான்ல நிலைநாட்டணும், அதை கொண்டு வரணும், இஸ்லாம்க்கான கலாச்சாரத்தை ஈரான்ல வந்து கொண்டு வரணும்னு சொல்லிட்டு போராட்டக்காரர்கள் குதிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த 1979 போராட்டத்தில் குதிச்ச நபர் பேர் தான் ருஹுல்லா குமேனி. இவர் தான் ருஹுல்லா குமேனி. 1979 ஈரான் ரெவல்யூஷன் வந்துச்சு, ஈரான் புரட்சி நடந்துச்சு. புரட்சியை நடத்தியவர் யார் அப்படின்னா இந்த கொமேனி சொல்லக்கூடிய இந்த நபர் தான். அந்த புரட்சிக்கு அப்புறம் இந்த அதிபரை தூக்கி போட்டு இவர் வந்து ஆட்சியை பிடிக்கிறார் ஈரான்ல. இவர் வந்ததுக்கு அப்புறம் ஈரான் எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, இஸ்லாம் சார்ந்த சட்டங்களை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும், மதம் என்ன சொல்லுதோ அதன்படிதான் இந்த நாடு இயங்கும், ரைட்டா? ஆண் பெண் அந்த சுதந்திரம் அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாடு வாங்க விதிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புல ஈரானை கொண்டு போக ஆரம்பிச்சாரு குமேனின்னு சொல்லக்கூடிய நபர். இப்போ உங்களுக்கு தெளிவா ஈரான் நாடு எப்படிப்பட்ட வரலாறு கொண்டதுன்னு தெளிவா உங்களுக்கு புரியுது. 1979க்கு முன்னாடி நவீன ஈரான், 1979க்கு பின்னாடி ஒரு இஸ்லாம் சட்டங்களை பின்பற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய இஸ்லாம் ரிபப்ளிக் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி மூலமாக நடக்கக்கூடிய ஒரு ஈரான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவா புரியுது. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, சரி குமேனி அப்படி கொண்டு வந்துட்டாரு, அதுக்கப்புறம் இப்ப வரைக்குமே அந்த குமேனியோட கட்டமைப்பு எப்படி உருவாக்குனாரோ அந்த மாதிரி தான் ஈரான் செயல்படுதுன்னு வச்சுங்களேன், அல் கமேனி வரைக்குமே, ரைட்டா? இப்ப மக்கள் எல்லாமே என்ன பிரச்சனையை சந்திக்கிறாங்க ஈரான்ல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய பிரச்சனை இன்ஃபிளேஷன், பணவீக்கம். ஈரான்ல பணவீக்கம் சுமார் 50%. நம்ம பேசிட்டு இருக்கிற ரேட்ல சுமார் 60% வரைக்கும் தொட்டிருக்கோம். அதாவது ஒரு பொருளோட விலை 100 ரூபா இருந்துச்சுன்னு வைங்களேன் போன மாசம், இந்த மாசம் அந்த பொருளோட விலை 160 ரூபா, ரைட்டா? அந்த அளவுக்கு பணவீக்கம் உச்சகட்டம். பொருளோட விலை கிடு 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 கிடுன்னு ஏறுது. ஆனா நாட்டு மக்களோட சம்பாத்தியம் இருக்குல்ல, அது ஏறல. அதனால யாருமே ஒரு பொருளை வாங்கவே முடியல, காய்கறி வாங்க முடியல, உணவுப் பொருட்கள் வாங்க முடியல, எதுவுமே வாங்க முடியல. ஆனா வீட்டுல வாழவே முடியலன்னு சொல்லிட்டு தான் தெருவில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஈரானோட முதல் முக்கியமான பிரச்சனை. அவ்வளோ போராட்டக்காரர்கள் குதிச்சது காரணம் இன்ஃபிளேஷன். அந்த அளவுக்கு விலை கிடுகிடுன்னு ஏறுது. அந்த அல் கமேனி எந்த அளவுக்கு முடிவும் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னால்தான் அல் கமேனி எதிர்த்து போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் குதிக்கிறாங்க, ரைட்டா?
அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா ஈரானோட கரன்சி கொலாப்ஸ் ஆயிடுச்சு, டோட்டல் கொலாப்ஸ். ஒட்டுமொத்த ஈரானை பொறுத்த வரைக்கும் $0 டாலரா பாத்தீங்க அப்படின்னா $0 தான் ஒட்டுமொத்த கரன்சி. அந்த அளவுக்கு ஈரான் கரன்சியும் கொலாப்ஸ் ஆயிடுச்சு, இன்ஃபிளேஷனும் உச்சக்கட்டம். அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா ஈரான்ல கரப்ஷன் உச்சக்கட்டம், ஊழலும் உச்சக்கட்டம். ஸோ ஊழலும் செய்றீங்க, இந்த இன்னொரு சமயத்துல நீங்க நாட்டின் கரன்சியும் உளுந்து போச்சு, அப்புறம் பொருளும் கிடுகிடுன்னு, பொருளோட விலையும் கிடுகிடுன்னு ஏறுது. இது எல்லாம் சேர்ந்து ஈரான் மக்கள், சும்மா இந்த ஜென்சி சமூகம் மட்டும் இல்ல, எல்லா மக்களும், அதாவது ஃபேமிலி குடும்ப குடும்பமா வந்து போராடிட்டு இருக்காங்க சொன்ன மாதிரி, ரைட்டா? எல்லாமே வந்து போராட்டத்துல குதிச்சிட்டாங்க. இதான் ஈரான்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. இந்த பிரச்சனை காரணமா தான் போராட்டம் வெடிக்குது. இங்க பாருங்க, ஆல் கமேனி அவரோட போட்டோ போட்டு எரிக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி தான் இவரோட போட்டோ போட்டு எரிச்சிட்டு இருக்காங்க ஈரான்ல. அதாவது ஈரான் நாட்டு அதிபர் போட்டோவை எரிச்சிட்டு இருக்காங்க. இதை தாங்க முடியாத ஈரான் நாட்டு அதிபர் மற்றும் ஈரான் கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, போராட்டக்காரர்களை யார் யாரெல்லாம் ரொம்ப தீவிரமா போராடுறாங்க, வைலன்ஸ்ல ஈடுபடுறாங்க, அவங்களா பார்த்து சுட்டு தள்ளுறாங்க ஈரான் அதிபர் மற்றும் ஈரான் கவர்மெண்ட். சுமார் இன்னைக்கு டேட்ல நான் சொன்ன மாதிரி 2500ல இருந்து 3000 வரைக்கும் அபிஷியல் ரிப்போர்ட்ல இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா 12,000க்கு மேற்பட்ட நபர்கள் இறந்து போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அன்அபிஷியல் நியூஸ் வருது. இதான் ஈரான்ல நடக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பிரச்சனையில அமெரிக்கா என்ன சார் பண்ணுது அப்படின்னா, ட்ரம்ப் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்க ட்ரம்ப் என்ன ட்வீட் பண்றாரு, ட்ரம்ப் என்ன அறிவிக்க கொடுக்குறாரு, அறிக்கை கொடுக்குறாரு அப்படின்னா, ஈரான் நாட்டுல போராடிட்டு இருக்க மக்கள் இருக்கீங்களே, உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், நீங்க என்ன வேணா உதவி கேளுங்க, உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், நல்லா போராடுங்க, என்ன நல்லா போராடுங்க. என்னமா விலை ஏறிட்டு இருக்கு ஈரான்ல, பாவம் இவன் வேற நாடு, ஈரான் வேற நாடு, என்ன கவலைப்படுறாரு ட்ரம்ப், என்னவா விலை ஏறிட்டு இருக்கு, உங்களுக்காக நான் சப்போர்ட் பண்றேன், உங்களுக்காக நான் குரல் கொடுக்குறேன், தைரியமா போராடுங்க. ஈரான் நாட்டு அதிபர் இந்த மக்களை ஏன் இப்படி ஒடுக்குறீங்க, இன்னும் இதாவது பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு நிறைய நான் உங்களை அட்டாக் பண்ணக்கூடிய நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா சொல்லியிருக்காரு ட்ரம்ப். ரைட்டா? அமெரிக்கா சொல்லியிருக்கு. அப்ப அமெரிக்கா எந்த நாடு இருந்தாலும், குறிப்பா எண்ணெய் வளம் இருந்துச்சுனாலே அமெரிக்கா உள்ள குதிச்சிடும், ஆயில் இருந்தாலே. இதே அமெரிக்கா ஆப்பிரிக்கால பிரச்சனை போயிட்டு இருக்கு, அப்பெல்லாம் ஒன்னும் சொல்லலையே. கரெக்டா ஈரானிய, கரெக்டா வெனிசுலா ஏன், சவுதி ஏன், ஏன்னா ஆயில் அங்கதான் இருக்கு. ரைட்டா? இதையும் வந்து மறைமுகமா நம்ம ஒட்டுமொத்த அரசியலோட சேர்த்து புரிஞ்சுக்கணும். ரைட்டா? சோ இது ஒரு பிரச்சனை. ட்ரம்ப் உள்ள குதிக்கிறேன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணோன்னே, ஈரானை நாங்க அட்டாக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொன்னோன்னு, அமெரிக்கா சொன்னோன்னே, ரஷ்யா என்ன சொல்லுது அப்படின்னா, விளாடிமிர் புட்டின் என்ன சொல்றாரு அப்படின்னா, அமெரிக்கா மட்டும் ஈரானை தொட்டுச்சு நான் உள்ள குதிச்சிருவேன். இப்ப மூன்றாம் உலக போர் ஆரம்பிக்கிற எல்லா சாத்தியக்கூறு தெரியுதா? நீ ரஷ்யா உள்ள குதிச்சு அமெரிக்காவும் அமெரிக்கா எதிர்த்து ரஷ்யா வந்துச்சுன்னா இஸ்ரேல் நான் இருக்கேன், இஸ்ரேல் நான் குதிப்பேன் அமெரிக்காக்காக. அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட்டாளி, ரஷ்யாவும் ஈரானும் கூட்டாளி. அப்படியே அப்படியே ஒரு தெரியுதா சாத்தியக்கூறு தெரியுதா? அப்படிதான் போயிட்டு இருக்கு. ரைட்டா? சோ இது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த இவர் தான் நிக்கோலஸ் மடூரோ, இவர் பேரு. இவர் வந்து வெனிசுலா நாட்டோட முன்னாள் அதிபர். ரைட்டா? இவரை வந்து ட்ரம்ப் வந்து நைட்டோ நைட்டா தூக்கிட்டாங்க. யார் இந்த நிக்கோலஸ் மடூரோவை? ஏன் தூக்குனாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஏன் தூக்குனாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வெனிசுலா இருக்கக்கூடிய உள்நாட்டு பிரச்சனை புரிஞ்சுட்டோன்னு வைங்களேன், ஏன் தூக்குனாங்கன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த நிக்கோலஸ் மடுரோ ஒன்றும் நல்லவன்லாம் இல்லை, ஏன்னா இவரும் ஒரு மோசமான அதிகாரி தான், சர்வாதிகாரின்னு சொல்லலாம். வெனிசுலால கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட், ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சியை தான் அங்கே நிலைநாட்டிட்டு இருக்காங்க. கம்யூனிசம்ங்கிறது ஒரு நல்ல சித்தாந்தம் தான், ஆனா அது எப்படி கடைபிடிச்சு நாட்டை நடத்துறாங்கிறதுல மாறுபடும் அந்த சித்தாந்தம். இப்ப இவர் என்ன செய்யறாருன்னா, இவரோட ஆட்சியில மிகப்பெரிய ஊழல், கரப்ஷனோ கரப்ஷன். அவரோட சொந்த ஃபேமிலி இருப்பாங்களா, அவங்களுக்கு மட்டும் தான் சொத்து சேர்க்கிறாரு, நாட்டு மக்களை கண்டுக்கவே இல்லை. இவர் குடும்பம் மட்டும் தான் வளர்ந்துட்டே இருக்கு. ஒரு நாட்டுல இவரோட குடும்பம் மட்டும் தான் செல்வந்தரா ஆயிட்டே இருக்கு. நாட்டு மக்கள் எல்லாமே வந்து வாட்டி வதைக்கிறாரு இந்த மனுஷன். யாரு? இந்த நிக்கோலஸ் மடுரோ. இது முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாம் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த நிக்கோலஸ் மடுரோவும் அவரோட ஒய்ஃப் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரக் மாஃபியா நடத்துறாங்க. ட்ரக்ஸ் இருக்குல்ல, அந்த ட்ரக்ஸ் கலாச்சாரத்தை மற்ற நாடுகளுக்கு சப்ளை பண்றாங்க. ரெண்டு பேருமே வந்து நேரடியாவோ மறைமுகமாவோ ட்ரக் மாஃபியாவுக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது குற்றச்சாட்டு வருது. சரி, இந்த சொந்த நாட்டுல ட்ரக் மாஃபியா நடக்கட்டும், அவங்க நாட்டுல ஊழல் நடக்கட்டும், அவங்க நாட்டுல ஒரு குடும்பம் கொள்ளை அடிக்கட்டும், அதான் அந்த நாட்டுக்குள்ள தானே நடக்குது. அமெரிக்காக்காரன் உள்ள நுழைஞ்சு ஏன் இந்த நபரை தூக்குனாரு அப்படின்னா, அதுக்கு ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நான் ஏன் அந்த நிக்கோலஸ் மடுரோ தூக்குனேன், நைட்டோட நைட்டா ஏன் தூக்குனேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னா ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதான் வெனிசுலான்னு வச்சுங்களேன், இதான் வெனிசுலா. இந்த வெனிசுலால இருந்து ரைட்டா நேரா என்ன ட்ரக் சப்ளை 80% எங்க போகுது அப்படின்னா அமெரிக்காவுக்கு போகுது. ஒன்னு மெக்சிகோ வழியா போகுது, இன்னும் டைரக்டா இந்த ரூட்ல போகுது, கடல் ரூட்ல போகுது, ரைட்டா. இந்த மாதிரி இல்லீகலா உள்ள நுழைச்சு விட்டே இருக்காங்க வெனிசுலா. எது அமெரிக்காக்குள்ள ட்ரக்ஸ். அமெரிக்கால ட்ரக் புழக்கம் இருக்குல்ல, அது அதிகமாயிட்டே இருக்கு நாளுக்கு நாள். இந்தியாலே அதிகமாயிட்டு இருக்கு, அமெரிக்கால முன்னாடி அதிகமாக ஆரம்பிச்சு 20 வருஷத்துக்கு முன்னாடி 30 வருஷம் முன்னாடி இருந்து அமெரிக்கா அதிகமாயிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். அது இந்த சவுத் அமெரிக்கால இருந்தா பெரும்பாலும் போகும் ட்ரக்ஸ். ஏன்னா இந்த சவுத் அமெரிக்கால தான் அந்த ட்ரக்ஸ் கஞ்சா இதெல்லாம் விளையக்கூடிய அந்த இது சூழல் அதிகமாக இங்கே தான் இருக்கு. குறிப்பா வெனிசுலா வந்து போயிட்டு இருக்கு. அதை நிக்கோலஸ் மடுரோ கண்டுக்கவே இல்லை. அமெரிக்கா வந்து கண்டிச்சுட்டே இருந்துச்சு, இந்த மாதிரி ட்ரக் சப்ளை வருது, நீங்க தான் காரணம் தெரியுது, ஒழுங்கா அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு நிக்கோலஸ் மடுரோ கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரம்ப் குற்றச்சாட்டை சொல்லி, அமெரிக்கா குற்றச்சாட்டை சொல்லி இந்த நிக்கோலஸ் மடுரோவை நைட்டோட நைட்டா நாடு கத்தி அந்த நாட்டை கொண்டு போயிட்டார் அமெரிக்கா. யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டோட அதிபரே தூக்குற அளவுக்கு ஒரு சக்தி இருக்கு பாருங்க அவங்களுக்கு, ரைட்டா. அது ஏன் இருக்குங்கிறதையும் பார்ப்போம். ஸோ அப்ப என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, டார்கெட் மடுரோ அப்படின்னு சொல்லிட்டு மடுரோவை கைது செஞ்சுட்டாங்க. யார் அப்படின்னா ட்ரம்ப். ஸோ மடுரோவை தூக்கி விட்டாங்க. இப்போ இது ரெண்டாவது பிரச்சனை, ரைட்டா. இது ரெண்டாவது பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனைக்கு வெறும் இந்த ட்ரக்கு அந்த வெனிசுலால இருந்து அமெரிக்காவுக்கு வருது, அதை தடுக்கிறதுக்கு தான் மடுரோ தூக்குனாரா அப்படின்னு கேட்டா இல்ல. மறைமுகமா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், வெனிசுலால ஆயில் எண்ணெய் வளம் கொட்டி கிடக்குது. இங்க சவுதி அரேபியா, ஈரான், ஈராக்ல எப்படி எண்ணெய் வளம் அதிகமோ அதுமாதிரி சவுத் அமெரிக்கானாலே வெனிசுலானாலே எண்ணெய் தான், ஆயில் தான். ஆயில்னா நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. ஆயில்னா பெட்ரோலு, டீசலு, இந்தியா உலகத்துல கூடிய எல்லா ஃபேக்டரியில இயந்திரங்கள் ஓடுதுல, அந்த இயந்திரங்கள் எல்லாத்துலயும் ஆயில் தான் பயன்படுத்துறாங்க. லூப்ரிகேட்டிங் ஆயில் சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்க, ஆயில் எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. உலகத்துல ஷிப்பு ஓடுது, ஏர்கிராஃப்ட் ஓடுது, அதாவது ஏரோப்ளைன் ஓடுது, ஹெலிகாப்டர் ஓடுது, பஸ் ஓடுது, ட்ரெயின் ஓடுது, வண்டி ஓடுது, எல்லாம் ஒரு செகண்ட் நின்னுச்சுன்னு வச்சுங்களேன், என்ன நடக்கும்? உலகம் எப்படி இயங்குமா? இயங்க வாய்ப்பு இருக்கா? ஃபேக்டரிஸ்ல கூடிய மிஷினும் நின்றுச்சுன்னு வைங்க, அதுக்கு லூப்ரிகேட்டிங் ஆயில் தேவை. எல்லாமே நின்றுச்சுன்னா உலகம் எப்படி இருக்கும்? ஸ்தம்பிச்சிருமா? அப்ப ஆயில் அந்த அளவுக்கு முக்கியம். எந்த ஒரு நாடு எண்ணெய் வளத்தில் ஜாம்பவனா இருக்காங்களோ அந்த நாடு உலகத்தையே ஆட்சி பிடிப்பாங்க, உலகத்தையே ஆளுவாங்க. அப்படிதான் வந்து வரலாறு சொல்லுது, அப்படிதான் இயற்கையாகவும் அப்படிதான் இருக்குன்னு வச்சுங்களேன். ஆயில் அந்த அளவுக்கு முக்கியம். சார் ட்ரம்ப்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன நீங்க ஏன் கைப்பற்றுறீங்க? இதே மற்ற நபரா இருந்தா, முன்னாள் பிரசிடென்ட் ஒபாமா இந்த மாதிரி நபரா இருந்தா, இல்ல ட்ரக்ஸ் உள்ள வருது, போதைப் பொருள் கலாச்சாரத்தை இந்த மடுரோ வந்து வளர்க்குறான், அதனால தான் அவனை தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா சொல்லுவாங்க. எண்ணெயை கைப்பற்றுறதுதான் சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க மறைமுகமா, ரைட்டா? அப்படி டிப்ளமேட்டிக், அதுதான் ஆங்கிலத்தோட வார்த்தை சொல்லுவாங்க, டிப்ளமேட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி டிப்ளமேட்டிக்கா ஒரு பதில் சொல்லியிருப்பாரு இது முன்னாள் பிரசிடென்ட் ஒபாமா அந்த மாதிரிலாம் நபர் இருந்த வரைக்கும், ரைட்டா? ஆனா இவர் யாரு, ட்ரம்ப் ஓப்பனாவே உடச்சிட்டாரு. எப்ப எண்ணெயை தூக்குனப்பா அவன் தூக்குன போப்பா, என்ன oil companies, American oil company உள்ள நுழைச்சு விட போறேன். ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, உன் நாட்டு அதிபரை நான் தூக்கிட்டேன், அந்த நாட்டு அதிபர் உங்களை சர்வாதிகாரம் பண்ணிட்டு இருக்கார்ல நாட்டு மக்களை, உங்க ரத்தத்தை உரிறார்ல, அந்த நாட்டு அதிபரை தூக்கிட்டேன், சந்தோஷம் தானே எல்லாத்துக்கும் கேட்டிருக்காரு. வெனிசுலா மக்கள் எல்லாம் சந்தோஷம் தானே, ஹாப்பி தானே, எல்லாம் ஹாப்பியா இருக்கீங்களா? ஹாப்பி ட்ரம்ப் ஹாப்பி ட்ரம்ப்னு சொல்லியிருக்காங்க. சரி சரி, என்ன வேணும் ஆள் அமுச்சு விட்றேன், என்னைய நான் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே என்னைய அமெரிக்கன் ஆயில் கம்பெனி அனுப்பி வச்சிட்டாரு வெனிசுலாவுக்கு, ரைட்டா? அமெரிக்கா ஒரு விஷயத்துல ஈடுபடுதுன்னா லாபம் மட்டும்தான் பார்க்கும். இந்த மனித நேயம் அதெல்லாம் இருக்கும், ஆனா லாபம் தான் மெயின். அமெரிக்காங்கிறதே ஒரு பிசினஸ் கண்ட்ரி. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா உலகத்துல அமெரிக்காங்கிறது பிசினஸ் தான், முதலாளித்துவத்தின் உச்சகட்டங்கிறது அமெரிக்கா, ரைட்டா? இன்ற அளவிலும் ஒரு சூப்பர் பவரா இருக்காங்க அமெரிக்கா, அதையும் நான் சொல்றேன். ஸோ இது ஒண்ணு. அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா, சரி இங்கிட்ட வெனிசுலா கைப்பற்றியாச்சு, கை நம்ம நம்மன்னு இருக்கே யார் ட்ரம்ப்புக்கு ஒன்றும் புரியல, என்ன ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும், போர் அடிக்குது போல, என்ன என்ன செய்யலாம், வெனிசுலா கைப்பற்றியாச்சு, வேற ஏதாவது கைப்பற்றலாமா, போர் அடிக்குது, என்ன பண்ணலாம், கிரீன்லாண்டுன்னு ஒன்று இருக்கு, என்ன அட்லாண்டிக் பெருங்கடல் மேல, அதை கைப்பற்றுவோம், கிரீன்லாண்டை கைப்பற்றுவோம். ஏன்னா சார் கிரீன்லாண்டை எதுக்கு சார் கைப்பற்றணும், அதாவது கிரீன்லாண்டை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு சட்டம் போட்டிருக்காங்க இப்ப. ஏன்னா அதை ஏன் கைப்பற்றணும் அப்படின்னா, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்க சொல்றாங்க பாருங்க, Greenland is not for sale, Denmark tells Trump. அதாவது கிரீன்லாண்டை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா திட்டம் போட்டு அதை அறிவிப்பு கொடுக்குது. உடனடியா கிரீன்லாண்டை கட்டுக்கோப்புல வச்சுக்கக்கூடிய டென்மார்க் என்ன சொல்லுதுன்னா, ஏய் வெனிசுலா மாதிரி எங்களை நினைச்சிட்டு இருக்காத, ஏன்னா கிரீன்லாந்து வந்து டென்மார்க்கோட கண்ட்ரோல்ல இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரி. கிரீன்லாண்ட்லயும் பிரதமர்லாம் இருக்காங்க, இருந்தாலும் டென்மார்க் தான் கண்ட்ரோல் பண்ணுது கிரீன்லாண்டை, ரைட்டா? இங்க பாரு, வெனிசுலா மாதிரிலாம் நினைச்சிட்டு இருக்காத, நாங்க வேற மாதிரி, கிரீன்லாண்டுல வேற மாதிரி ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு டென்மார்க் வந்து பதிலடி கொடுத்துருக்கு. இத்தனைக்கு இந்த டென்மார்க்ல நாட்டோன்னு சொல்லக்கூடிய அமைப்புல இருக்கு, அமெரிக்காவும் நாட்டோ அமைப்புல இருக்கு, இவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், இதனால சண்டை போட்டுக்கிறாங்க பாருங்க.
அது என்ன முக்கியமான காரணம் கிரீன்லாந்தை கைப்பற்றுறதுக்கு அப்படின்னா, அங்கதான் கனிமங்கள் அதிகமா இருக்கு, மினரல்ஸ் அதிகமா இருக்கு கிரீன்லாந்துல. அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸா இருக்குங்க. தோராயமா மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 60,000 பேர் தான் வாழ்றாங்க கிரீன்லாந்துல. 60,000 பேர் தான், 60,000 பேர் தான். தமிழ்நாட்டோட மக்கள் தொகை 8 கோடி, அதுல 60,000 பேர் மக்கள் தான் வாழ்றாங்க கிரீன்லாந்துல. யோசிச்சு பாருங்க, அந்த அளவுக்கு பனி, ரைட்டா, ஐஸா இருக்கும். இந்த இரும்பு தாது, காப்பரு, ஜிங்கு, லெட்டு, கோல்டு எல்லாம் வந்து அதிகமாக வந்து கிரீன்லாண்டில் இருக்கு. ஸோ இது ஒரு காரணம் ட்ரம்ப் வந்து கிரீன்லாண்டை கைப்பற்றுறோம்னு சொல்லிட்டு அந்த அறிவிக்க வெளியிட்டதுக்கு. இது ஒரு காரணம். ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, கிரீன்லாந்து இதான் உலக வரைபடம். இல்ல கிரீன்லாந்து இங்க இருக்கு, இது ஃபுல்லாவே பெருசா இருக்கு பாருங்க. இதமே கிரீன்லாந்து தான், பேர் தான் கிரீன்லாண்டு, ஆனா ஃபுல்லா ஐஸா இருக்கும், ரைட்டா. கீழே ஐஸ்லாந்து ஒன்று இருக்கு, இங்க குட்டியா ஐஸ்லாந்து ஒன்று இருக்கு, அது ஃபுல்லாவே பச்சையா இருக்கும். எப்படி பேரை மாத்தி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த கிரீன்லாண்டை கைப்பற்றுறதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யா பொறுத்த வரைக்கும் ஷிப்பு, அதாவது இந்த சரக்கு ஏற்றுமதி இறக்குமதியை வந்து நம்ம பொதுவா இந்த இந்திய பெருங்கடல் வழியா பண்ணுவாங்க, அட்லாண்டிக் பெருங்கடல் வழியா பண்ணுவாங்களா. ரஷ்யா என்ன பண்ணுது அப்படின்னா ஆர்டிக் பெருங்கடல், இந்த ஆர்டிக் சர்க்கிள் ரூட்டை பயன்படுத்துது, ரைட்டா. அமெரிக்காக்காரனுக்கு ஒரு கண்ணு, அது என்ன இது என்ன வித்தியாசமா இருக்கே, இந்த ரூட்டு ஷார்ட்டா இருக்கே, ஷார்ட் ரூட்டா இருக்கே, இது ரூட்ல போனா பெட்ரோல் டீசல்லாம் கம்மியான விலையில ஈஸியா நம்ம விலை கம்மியா இருக்கே, சரி இந்த ரூட்டை என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ரஷ்யாக்காரன் சைனாக்காரன்லாம் இதை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கு தெரிய வந்திருக்கு. இது இங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கறதுக்கு ஒரு இடம் வேணும். அதனால கிரீன்லாண்டை கைப்பற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு வசதியா இருக்கும், இங்க என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு. இது ரெண்டாவது காரணம், ரைட்டா. இப்ப எப்படி அமெரிக்கா காய நகர்த்துறாங்க பாருங்க. லாபம் லாபம் லாபம், பிசினஸ் பிசினஸ் பிசினஸ், பணம் பணம் பணம், முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம், இப்படி மட்டும் தான் அவங்களுக்கு தெரியுது கண்ணுக்கு, ரைட்டா. சோ இது ஒண்ணு. ஆனா கிரீன்லாந்து மக்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ராஜா நடக்காது ராஜா, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. நாங்க என்ன வெனிசுலா நினைச்சிட்டு இருக்கியா என்ன? Greenland is not for sale, என்ன ட்ரம்ப் ஒழிக, கிரீன்லாந்து not for sale அப்படின்னு சொல்லிட்டு கிரீன்லாந்து மக்கள் வந்து அந்த நாட்டை விட்டு கொடுக்காம அந்த நாடு சார்பா என்ன எங்க தேசத்தெல்லாம் யாரும் கையை வைக்க முடியாது, எவ்வளோ பெரிய ஏகாதிபத்தியம் வேணாலும் இருந்துட்டு போ, எவ்வளோ பெரிய சூப்பர் பவரா வேணா இருந்துட்டு போ, எங்களை நீ தொற்ற முடியாது, என்ன Greenland is not for sale அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாட்டு மக்கள் அறிவிச்சிட்டாங்க. இத்தனைக்கும் ஒவ்வொரு நபருக்கும் 1 கோடி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன், ரைட்டா. ட்ரம்ப் இங்க பாருங்க, ஒரு ஒருத்தருக்கும் 1 கோடி கொடுக்குறாரு. நீ எவ்வளோ கோடி வேணா கொடு, என் நாட்டை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என் நாட்டை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இது என்னோட நாடு அப்படின்னு சொல்லிட்டு கிரீன்லாந்து மக்கள் வந்து ரொம்ப ஒரு கம்பீரமா, ரொம்ப என்ன சொல்றது, தைரியமா இருக்காங்க, ரைட்டா. இது இதா இப்ப இந்த 3 நியூஸ் இதுதான். இப்ப இந்த 3 நியூஸ் வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈரானு, வெனிசுலா கைப்பற்றுறது, அப்புறம் இந்த கிரீன்லாந்து பிரச்சனை. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன்ல ஈரான் பிரச்சனை இல்லைன்னா வெனிசுலா பிரச்சனை, கிரீன்லாந்து பிரச்சனை தனித்தனியாக கேட்டிருந்தீங்க. மூணும் சேர்த்து ஒரே வீடியோல சொல்லிட்டேன், ரைட்டா. இப்போ உங்களுக்கு முடிவுக்கு உங்க இந்த வீடியோ முடிவுல உங்களுக்கு தெரிய வரும். இது ஒரு மூன்றாம் உலகப் போர் ஆரம்பிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த ரஷ்யால இப்போ உள்ள நுழைஞ்சு அமெரிக்கா அப்போஸ் பண்ணி கருத்து தெரிவிச்சிட்டு இருக்கு, இஸ்ரேல் உள்ள நுழையுது, ஒரு ஒரு நாடும் உள்ள நுழையுது, அதுக்காக அதுக்கான சாத்தியக்கூறு அதிகம் இருக்கும். நியூஸ் சேனல்லே அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க, ரைட்டா. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இந்த அளவுக்கு அமெரிக்கா எப்படி சார் சூப்பர் பவரா ஆச்சு? இந்த அளவுக்கா?
நினைச்சு உண்மையிலே சொல்றேன், நம்ம என்னதான் ஏகாதிபத்தியம் அமெரிக்கா ஊன்னு சொன்னாலும் அமெரிக்கா சூப்பர் பவர் தான். ரைட்டா? சைனா வளர்ந்துட்டு இருக்கு, ரைட்டு தான். ஆனா இன்னைக்கு டேட்டும் அமெரிக்கா சூப்பர் பவர் தான். அதை ஒத்துக்கிட்டே தீரணும். ஆனா அவங்கள்ட்ட இருக்கிற அளவுக்கு அந்த டிஃபென்ஸ் டெக்னாலஜி இருக்குல்ல, அதை வேற எந்த நாட்டுக்கும் இல்லை, வேற எந்த நாட்டுக்கும் இல்லை. டிஃபென்ஸ் டெக்னாலஜி மட்டும் இல்லை, எல்லா டெக்னாலஜி, ஏரோஸ்பேஸ் டெக்னாலஜியா இருக்கட்டும், டிஃபென்ஸ் டெக்னாலஜியா இருக்கட்டும், அப்புறம் இந்த சைபர் டெக்னாலஜியா இருக்கட்டும், கம்ப்யூட்டர் டெக்னாலஜியா இருக்கட்டும், ரைட்டா? எல்லாமே மூலதனம், எல்லாத்துக்கான மூலதனம் எங்க இருக்குன்னா அமெரிக்கால தான் இருக்கும். அதுவும் இல்லாம அமெரிக்காக்காரன் கடந்த 100 வருஷமாவே என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒவ்வொரு நாட்டிலையும் திறமசாலிலாம் யாருன்னு பார்ப்பான். திறமசாலி அப்படியே தூக்குவான். தூக்கிட்டா, இந்தா இவ்வளோ சம்பளம் தரேன், இந்தா 10 கோடி 20 கோடி சம்பளம் தரேன், ஓ மூளை எனக்கு பிடிச்சிருக்கு, ஓ உன்னோட திறமை எனக்கு பிடிச்சிருக்கு, வா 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 அப்படின்னு சொல்லிட்டு அலேக்கா தூக்குவான். இந்தியால இருந்து நிறைய பேர் போகிறதுக்கு காரணம் முக்கியமானங்க அதுதான். அவ்வளோ சம்பளம், சொபிஸ்டிகேட்டான லைஃப் ஸ்டைல், ரைட்டா? எந்த பிரச்சனை இல்லை, அப்படியே ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்ல லக்ஸூரியஸ் லைஃப் ஸ்டைல், ரோடு அப்படியே கிளீனா இருக்கும். இந்த மாதிரி காரணங்களை காட்டி இழுத்துருவான் அமெரிக்காக்காரன். எல்லா திறமசாலியும் வேற வேற நாட்டுல இருந்து இழுத்து தன் நாட்டை வளர்க்குற ஒரே நாடு அமெரிக்கா தான். அப்படிப்பட்ட கச்சிதமா பிளானை போட்டு அந்த நாட்டை வளர்த்து வச்சிருக்கான் இந்த அமெரிக்காக்காரன். ஸோ நம்மளும் நம்ம நாட்டை வளர்க்கறதுக்கு அந்த மாதிரி சயின்ஸை நோக்கி ஓடுறது, திறமையை நோக்கி ஓடுறது, டேலண்ட்டை நோக்கி ஓடுறது, இந்த அளவுக்கு ஓடினா மட்டும் தான் நம்ம முன்னேற முடியும். ரைட்டா? அமெரிக்கா பார்த்து நம்ம நிறைய பாடம் கத்துக்கணும். அதை விட்டுட்டு இன்ஸ்டால ரீல்ஸை தள்ளுறது, பிக் பாஸை பார்க்கறது, அதை பார்க்கறது, இதை பார்க்கறது, சினிமா பார்க்கறது, என்ன ஜனநாயகன் எப்பதான் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குறது, இதான் ஓரமா வச்சுட்டு தளபதி தளபதின்னு சொல்றது பதிலா நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா ஐன்ஸ்டீன் ஐன்ஸ்டீன் சொல்லணும், ராமானுஜம் ராமானுஜம் சொல்லணும். அப்படி அறிவியலை நோக்கி ஓடுறோம்னு வைங்களேன், அப்போ நீங்க தனித்தனியா ஒவ்வொரு குடும்பத்தை உங்களால முன்னேற்ற முடியும். ஒவ்வொரு குடும்பம் முன்னேற்றி வைங்களேன், ஆட்டோமேட்டிக்கா இந்தியா முன்னேறும். ரைட்டா? ஸோ இந்தியா டெவலப்பிங்ல இருந்து டெவலப்டு ஆகிறதுக்கு வந்து அதிகபட்சம் உழைப்ப போடக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா இன்னைக்கு டேட்ல இந்தியாவில் 35 வயசுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு தான் இருக்கு. ஏன்னா அவங்க தான் இந்தியாவோட மக்கள் தொகையில அதிகம் வாழ்றாங்க. ரைட்டா? ஸோ இதான் வந்து அமெரிக்கா சூப்பர் பவரான காரணம். இது அடுத்தடுத்த நிகழ்வு என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்ப்போம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you students.